Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான பாகற்காய் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முறை நீங்கள் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து பாகற்காய் குழம்பு செய்யும்போது இதே மாதிரியே நீங்கள் செய்வீங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி பாகற்காய் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டி சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு மூணு மீடியம் சைஸ் பாகற்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாகற்காவை இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துடுங்க. இப்போது பாகற்காய் வதங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா அதோட பச்சை நிறம் கொஞ்சம் மாறாத மாதிரி இருக்கும், பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட நிறம் லேசாக மாறி வந்து இது லேசாக சுருங்கி வரும். அந்த பக்குவத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் நல்லா வதங்கியிருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே மண் சட்டியில் மறுபடிக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. இதோட மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வந்திருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் நல்ல நிறம் கொடுக்கும் குழம்புக்கு. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. இப்போ இதை கலந்து விட்ட பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்க பாகற்காய் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஆறு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எதுக்காக சேர்க்குறோன்னா குழம்புல இருக்க புளிப்பு, காரம், அந்த கசப்பு தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக இது போல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் பாகற்காய் குழம்பு. அந்த இனிப்பு சுவையோடு அந்த பாகற்காய் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளவு சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் வெல்லம் சேர்த்த பிறகு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாகற்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மறுநாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இதே போல் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.